சூப்பரான குட்டி பதிவு கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்குடியே அருந்த செருப்போடவே இருக்க? அந்த மரத்தடியில் செருப்பு தைக்கிற பெரியவர்கிட்ட போய் தச்சுக்க வேண்டியது தானே. அந்த பெருசு வயசு பொண்ணுங்கன்னா காசு கேட்கவே மாட்டார். சரியான ஜொல்லு பாட்டி. சுமாராக இருக்கிற எனக்கே நேற்று ஓசியை தச்சு கொடுத்தாருன்னா பாரேன். நீ பார்க்குறதுக்கு அப்படியே தம்மனா வாட்டம் பளபளன்னு இருக்க, உன் காலை பார்த்துக்கிட்டே மடமடன்னு செருப்பு தச்சு கொடுத்துருவார் பார். வேறு வழியின்றி அந்த தமனா பெரியவரிடம் போக செருப்பை வாங்கிய பெரியவர் மலமளவென வேலையை ஆரம்பித்தார். தைத்த செருப்பை காலில் அணிந்ததும் கூலி எவ்வளவு என்றாள். என்னம்மா இது, உன்கிட்ட காசு வாங்குவேனா கண்ணு, வேணாமா கிளம்பு என்றார் அந்த பெரியவர். பாத்தியாடி, நான் சொல்லலை, பெருசு ஜொல்லு பாட்டிடி என்று கிசுகிசுத்தாள் தோழி. உஷ் என அவளை அதட்டி விட்டு தமன்னா, ஏன் காசு வேணான்னு சொல்கிறீங்க பெரியவரே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, என் பொண்ணு படிக்கிற காலேஜில் தாம்மா நீ படிக்கிற கண்ணு, நீயும் என்னோட பொண்ணு மாதிரி தாம்மா, காசு வேணாமா போமா அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு இருபது ரூபாய் நோட்டை எடுத்து அந்த பெரியவர் முன் வைத்தாள். எடுத்துக்கங்க, இனி யாருக்கும் ஓசியில் செருப்பு தச்சு கொடுக்கக்கூடாது சரியா? இனிமேலேருந்து கூலியை கராராக கேட்டு வாங்கிடணும். அப்போ தானே உங்கள் பொண்ணை காலேஜில் படிக்க வைக்க முடியும். நம்ம பொண்ணு கூட காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க தானேன்னு ஒரு பிரியத்தை யாருக்கும் ஓசியில் தச்சு கொடுக்காதீங்கப்பா. இந்த உலகத்தில் எல்லோரும் அவ்வளோ நல்லவங்க இல்லை. இங்கே பாசத்தை கூட வேஷமாகத்தான் பார்ப்பாங்க. ஜொல்லு பார்ட்டின்னு வாய் கூசாமல் சொன்னவள் முகம் இப்போ இருண்டு போனது. சாரிடி, தப்பாக நினச்சிட்டேன் என்றாள். இந்த உலகத்தில் நாம் செய்கிற உதவி கூட சிலருக்கு ஏளனமாகத்தான் தெரியும். உண்மைதானே?